ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 3. இங்குள்ள ராஜாவை விட சத்யுகத்தில் உள்ள பிரஜைகளை ஏன் உயர்வானவர் என கூறப்படுகிறது? தூய்மையாக இருந்ததால். விகாரமற்ற தேவதை முன்பு ஏன் தலை வணங்குகிறார்கள்? ராவணனின் நிழல் விழுந்து பதித்தமாகிவிட்டதால். திருமூர்த்தி படத்தில் எது காட்டப்பட்டுள்ளது? ஈஸ்வரன் கொடுக்கும் இந்த விழிப்புணர்வை எந்த மனிதனும் கொடுக்க முடியாது என்பதை. மனிதர்களின் திட்டம் என்ன? ஈஸ்வரனின் திட்டம் என்ன? ராஜயோகிகளின் திட்டம் என்ன? மனிதர்கள் தானியங்கள் கிடைக்கும் என நினைக்கிறார்கள். ஈஸ்வரன் பழையதை புதியதாக ஆக்குகிறார். ராஜயோகி ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை அடைகிறார். மாயா யாருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கஷ்டம் கொடுக்கும்? ஞான மனனம் செய்யாத குழந்தைகளுக்கு. அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானிகள் உலக நாடகத்தை பார்த்துவிட்டு அப்படியே வர்ணிப்பார்கள். ஞானிகள் உலக நாடகத்தின் முதல் இடைக்கடையை புத்தியில் நிறுத்தி வர்ணிப்பார்கள். ஆத்மாவிற்கு முழு உரிமை உள்ளது சிவ தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைய. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இது புதிய தர்மத்தின் புதிய ஞானமாகும். சரீரத்தின் மீது நம்பிக்கை இல்லை. அதனால் வேக வேகமாக முயற்சி செய்யுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.